கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷ விதமாக இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நாம் கடந்த சில வாரங்களாக தேவனுடைய மகத்துவமான சத்தியங்களை நாம் கேள்வி பதில் மூலயமா நாம் தியானித்து வந்தோம். அதை தொடர்ந்து இந்த வாரமும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கேள்வி பதில் மூலயமா தேவனுடைய மகத்துவமான சத்தியங்களை நாம் தியானிக்கலாம். விசேஷ விதமாக தேவனுடைய கிருபையில் நாம் ஆதியாகமம் புஸ்தகத்தை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம முடிச்சிட்டோம். இது இந்த வாரத்திலேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாத்திராகமம் புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷமான சத்தியங்களை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க பிரதர்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த வாரம் என்ன கேள்வி போட்டுன்னு முடிச்சிருந்தோம் அப்படின்னா, தேவன் ஏன் இஸ்ரேல் ஜனங்களை 40 வருஷ காலமாய் வனாந்தரத்தில் சுற்றி திரியும்படி பண்ணியிருந்தாரு? சரி, இது யாராச்சும் தியானிச்சிருந்தீங்களா?
பிரதர், இதற்கான பதில் நம்ம ஷேர் பண்ணலாம் பிரதர். இந்த கேள்வி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேதத்தில் 40ன்னு என்ற எண்ணுக்குரிய நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்கும்போது, நோவா காலத்தில் 40 நாள் மழை பெய்தது அப்படி ஒரு விஷயம் பார்த்தோம், 40ன்னு பார்க்கோம். அடுத்தது மோசே கூட அவர் சீனாய் மலையில் போயிட்டு 40 நாள் இருந்து கட்டளையை வாங்கி கொண்டு வராரு. இப்போ அதே மாதிரி வேறு எங்கே பார்க்குறோன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இதே போல் 40 நாள் உபவாசம் இருந்து அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையை தொடங்கினார்னு பார்க்குறோம். இப்போ இதே மாதிரி இந்த ஒரு இன்சிடெண்ட்டை நம்ம என்ன பார்க்குறோன்னா, 40 வருஷம் அவர் வனாந்தர பிரயாணத்தில் இருந்துறாரு அப்படின்னு பார்க்குறோம்ல.
வனாந்தர பிரயாணம்.
இங்கே 40 எதை அடையாளப்படுத்துது என்ன நம்ம பார்க்கும்போது, இது ஒரு சோதனை காலத்தை அடையாளப்படுத்துது நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, நம்ம முன்னாடியே நம்ம கேள்வி என்னென்னா, கானான் தேசத்துக்கு போகிறதுக்கு கொஞ்ச நாட்கள் தான் ஆகும், இருந்தாலும் ஏன் 40 வருஷம் சுற்ற செய்தார்? இதை தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா, அவங்க தேவன் யாருன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் அவங்க சுத்த விட்டாருன்னு பார்க்குறோம். ஒரு வசனம் படிக்கலாம் பிரதர். உபாகமம் 29ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
உபாகமம் 29ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் 40 வருஷம் உங்களை வனாந்திரத்தில் நடத்தினேன்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, 40 வருஷம் தேவன் வழி நடத்துறாருன்னு பார்க்குறோம். எதற்காக வழி நடத்தினார் அப்படின்னு பார்க்கும்போது, இதில் இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். என்னென்னா, அவங்களுக்கு விசுவாச குறைச்சல் இருந்தது. அவங்க விசுவாசத்தில் நல்லா உறுதியாக இல்லை. ஏன்னா அவங்க கானான் தேசத்தில் வேவி பார்க்க போனாங்கள்ல, அப்போ வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த குறைச்சினால தான் தேவன் இப்படி பண்ணாருன்னு பார்க்குறோம். இதற்கு ஆதார வசனம் எண்ணாகமம் 14:34.
எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த 40 நாள் லக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் 40 வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணர்வீர்கள்.
இப்படியாக தேவன் என்ன பண்ணுறாருன்னா, அவங்கள வேவு பார்த்த 40 நாளுக்கு ஈடாக 40 வருஷம் அவங்கள வனாந்தரத்தில் சுற்றி போக செய்தாருன்னு பார்க்குறோம். இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னா, அவங்களுக்கு விசுவாசம்னு ஒரு விஷயம் இருந்தது, அதில் குறைச்சலாக இருக்கிறதுனால தான் தேவன் என்ன பண்ணுறாரு, தேவன் யாருன்னு தெரிய வச்சு அவங்கள விசுவாசத்தில் இன்னும் பலப்படுத்துறதுக்கான ஒரு டைம் பீரியடு தான் 40 வருஷங்கள்னு பார்க்குறோம். இதே போல் நம்மளுக்கு என்ன புரிஞ்சுக்கலான்னா, இப்போ நாமும் எங்கேருந்து எங்கே போகிறோம்? எகிப்திலிருந்து கானானுக்கு போகிறோம் நம்ம. இப்போ நம்மளுடைய விசுவாசம் இங்கே என்ன பண்ணப்படும்? சோதிக்கப்படும். எப்படின்னா, பொன்னானது எப்படி அக்னியால் சோதிக்கப்படுதோ அதை பார்க்கலும் வெளியேற பெற்றது எது? நம்மளுடைய விசுவாசம். அப்போ நம்மளுடைய விசுவாசமும் இங்கே சோதனைக்கு உட்பட்டு இந்த சோதனையில் ஜெயிச்சாதான் நம்ம எங்கே போவோம்?
பரமக்கானான்.
நம்மளும் அந்த பரம கானானுக்கு போவோம். இதற்கு ஆதார வசனமாக அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
இந்த வசனத்திலேருந்து நம்மளுக்கு என்ன இன்னும் அதிகமாக சொல்கிறாருன்னா, நாம் அநேக உபத்திரங்களின் வழியாக தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்ம போக முடியும். அப்போ இஸ்ரேல் ஜனங்கள் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு அடையாளமாக தேவன் வச்சிருக்கிறார். இப்போ நாமும் நம்மளுடைய விசுவாசத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு வாழ்க்கையாக கூட நம்ம இது புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுதா பிரதர்?
நல்லா புரிஞ்சுது பிரதர். நல்லா தேவனுடைய திட்டத்தில் 40ன்றது எப்படி புரிஞ்சுக்கணுன்றது நல்லா புரிஞ்சுது பிரதர். நன்றி பிரதர்.
ஓகே.
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்குது பிரதர். என்ன கேள்வின்னா, இப்போது இஸ்ரேல் ஜனங்கள் வந்து வனாந்தர பிரதேசத்தில் போனாங்க, 40 வருஷம் பிரயாணம் பண்ணாங்க. அது பிரதர் வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போ இந்த 40 வருஷம் பிரயாணம் பண்ணி எகிப்திலிருந்து வந்த இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாரும் கானானுக்கு போயிட்டாங்களா? யார் கானானுக்கு போனா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு யாராவது பதில் தெரிஞ்சால் நீங்கள் ஷேர் பண்ணலாம்.
ஒரு நல்ல கேள்வி தான் பிரதர். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டைரெக்டாக ஒரு வசனத்தில் நம்ம பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அங்கே இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்துலேருந்து கிளம்புன எல்லாருமே வந்து எகிப்துக்கு அந்த கானான் தேசத்துக்கு போனாங்களா அப்படின்னா இல்லை. அந்த வனாந்தரத்தில் பிறந்த அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க கானான் தேசத்துக்கு போனாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம் பாருங்க. எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.
எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். அவைகள் வனாந்திரத்திலே விழுந்து தீருமட்டும் உங்கள் பிள்ளைகள் 40 வருஷம் வனாந்திரத்திலே திரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பார்கள்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைகள் தான் வந்து போனாங்கன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அங்கே ஒரு முக்கியமாக என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, நீங்கள் சோரம் போன பாதகத்தை. ஸோ தமிழில் வந்து ஒரு புரியாத மாதிரி ஒரு வார்த்தை இருக்குது, சோரம் போன. இதே வந்து இந்த வசனத்தை நம்ம ஆங்கிலத்தில் நம்ம வாசிக்கலாம் பாருங்களேன். எண்ணாகமம் 14:33 ஆங்கிலத்தில் யாராச்சும் எடுத்திருந்தா வாசிங்க.
Numbers 14th chapter 33rd verse.
And your children shall be shepherds in the wilderness 40 years and shall suffer for your faithlessness.
பார்த்தீங்கன்னா ஃபெய்த்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அவங்களுக்கு அவிவிசுவாசம் இருந்ததுனால தான் அவங்க என்ன பண்ணல அப்படின்னா அந்த வனாந்தர் அந்த எகிப்துலேருந்து கிளம்புனா யாருமே வந்து போகல, அவங்களுக்கு பதிலாக அந்த பிள்ளைகள் தான் போனாங்கன்றதை நம்ம எங்கள் வசனத்து மூலயமா நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுது? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து தேவனுடைய மகத்துவங்களை அவங்க கண்ணால் பார்த்தாங்க. இப்போ சிவந்த சமுத்திரத்தை வந்து தேவன் என்ன பண்ணார் அப்படின்னா அவங்க வெட்டாந்தரை மூலியமாக நடந்து போனாங்க. பகலில் பார்த்தீங்க அப்படின்னா மேகஸ்தம்பம், இரவில் வந்து அக்னி ஸ்தம்பம். ஆனால் இவ்வளவு ஆச்சரியமான காரியங்கள் பார்த்தா கூட அவங்களுக்கு என்ன ஒரு விசுவாசம் என்ன ஆகலை அப்படின்னா உறுதிப்படலை. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மோசே மேலே மலை மேலே போகும்போது இந்த கன்றுக்குட்டி தான் வழி நடத்துதுன்னு சொல்லிட்டு உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வழி விலகி போகிறாங்க. அதே மாதிரி மாம்சத்தில் ஒரு விஷயம் டச் ஆகும்போது அவங்க என்ன வராங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு குறைபாடு இருக்கும்போது, தண்ணீர் குறைபாடு இருக்கும்போது, ஸோ இந்த மாம்சத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைபாடு வரும்போதெல்லாம் அவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா பலவீனத்தில் அவங்க விழுந்து போயிடறாங்க. என்னதான் வந்து தேவனோட மகத்துவத்தை பார்த்தாலும் அவங்க சரியாக புரிந்து கொள்ளல. ஏன்னா அந்த ஒரு அவிவிசுவாசம் அவங்களுக்கு இருந்துச்சுன்றதை பார்க்குறோம். ஸோ இதில் நம்மளுக்கு என்ன பாடம் அப்படின்னா அப்போ நம்மளோட விசுவாசம் யார் மேலே வைக்கணும்? ஒரு வசனம் சொல்லுது பாருங்களேன், யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள், என்னிடத்தில் விசுவாசமா இருங்கள். அப்போ யார் தேவன், யாரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ற இந்த வசனத்தின்படி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சரியா அந்த விசுவாசம் மேல நம்ம அஸ்திபாரம் போட்டால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம அந்த பரம கானானா நம்ம போக முடியும். அப்போ அந்த விசுவாசத்துல நம்ம உறுதியா இருக்கணும். அதை என்ன பண்ணோம் அப்படின்னா கிரியைகளையும் நம்ம நடத்தணும்ன்றதை நம்ம தேவனோட வார்த்தைகள் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுதா பிரதர்?
ரொம்ப நல்லா புரிஞ்சுது பிரதர். சரி, ஏன் வந்து இஸ்ரேல் ஜனங்கள் வந்து எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரேல் ஜனங்கள் ஏன் வந்து கானானுக்குள்ளே போகல அப்படின்னா, அவங்களுக்கு வந்து விசுவாசம் இல்லை. அந்த விசுவாசமின்மை தான் வந்து அவங்கள என்ன பண்ணலன்னா கானானுக்குள்ளே போகவில்லை. அதே போல் நமக்கும் வந்து விசுவாசம் இல்லை அப்படின்னா தேவன் மேலேயும் இயேசு கிறிஸ்து மேலேயும் நம்மளும் வந்து பரலோகம் போக முடியாது அப்படின்றத ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். நன்றி பிரதர்.
ஓகே, ஸோ இதில் இன்னொரு ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது இங்கே காலேப் யோசுவா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எகிப்திலேருந்து கிளம்பி கானான் தேசத்துக்கு சென்றடைகிறாங்கன்ற விஷயம் நம்ம வேதாகமத்தில் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வருது. இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா இவங்களை தவிர்த்து ஒரு வகுப்பார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கானான் தேசத்துக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்க நீங்கள் கூட யார் அந்த வகுப்பார்ன்றதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்குது பிரதர். என்னென்னா, இப்போ மோசே வந்து இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போனார்ல, இப்போ அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளையும் பரம கானானுக்கு கொண்டு போகிறாரு. இப்போ இதே மாதிரி வேறு ஏதாச்சும் விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பொருத்துகிற மாதிரி இருக்குமா?
பிரதர், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன் பிரதர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோசே ஒரு இரட்சகர், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒரு இரட்சகர். எப்படி மோசே இரட்சகர் ஆனார் பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்கள் வந்து அடிமைத்தனத்தில் இருக்காங்க, சரிங்களா? இந்த அடிமைத்தனத்துலேருந்து அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கு யார் தேவன் தேர்ந்தெடுக்கிறாருன்னா மோசேவை தேர்ந்தெடுக்கிறார். இப்போ நம்ம அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் இல்லையா, நம்மளை மீட்டெடுக்கிறதுக்கு யார் வந்தாங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஸோ இப்படி தான் வந்து மோசே ஒரு ரட்சகர், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ரட்சகர், சரிங்களா? அப்புறம் வேறு எப்படி இவங்களை ஒப்பிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, மோசே ஒரு மத்தியஸ்தர், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மத்தியஸ்தர். மோசே எப்படி மத்தியஸ்தராக இருந்தார் அப்படின்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் ஜனங்கள் இருந்தாங்க இல்லையா, இஸ்ரேல் ஜனங்கள் தேவனிடத்தில் ஸ்ட்ரைட்டாக முறையிட மாட்டாங்க, சரிங்களா? மோசே கிட்ட முறையிட்டு மோசே தேவன்கிட்ட பரிந்து பேசி அதை எடுத்துகிட்டு வந்து தான் இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட வந்து சொல்லுவார். அதே போல் தான் இன்றைக்கி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்காக மத்தியஸ்தர வேலையை பார்த்து கொண்டு இருக்கார், சரிங்களா? இன்னும் நம்ம இதை ஆச்சரியமாக பார்க்கணுன்னா, மோசே வந்து 40 நாள் மலைக்கு போனார், சீனாய் மலைக்கு போனார் இல்லையா, உபவாசமாக இருந்து மலைக்கு போனார். அங்கே தேவனுடைய கற்பனைகளை வந்து பெற்றுக்கொண்டார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் 40 நாள் உபவாசமாக இருந்தார் இல்லையா? ஸோ இது ரெண்டும் இவங்களுக்கான ஒற்றுமை அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? அப்புறம் கூட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, மோசே எங்கே மரிச்சார் பிரதர்? மோசே மலை மேலே தான் மரிச்சார். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரும் மலை மேலே தான் மரிச்சார், சரிங்களா?
ஒரு மலை மேலே தான் பிரதர்.
சரி, மோசேயுடைய சரீரம் காணப்பட்டதா?
இல்லை.
இல்லை பிரதர்.
காணப்படலையா? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீரம் காணப்படலை.
இல்லை பிரதர்.
ஸோ இவங்களுக்கான ஒற்றுமைகள் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. ஸோ நம்மளுக்கு டைம் இல்லை, சரிங்களா? இது வரக்கூடிய நாட்களில் வந்து நம்ம வந்து நிறைய இவங்களுக்கான ஒற்றுமைகளை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? புரிஞ்சுதுங்களா?
ஓகே பிரதர், புரிஞ்சுது பிரதர்.
Thanks brother.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த நாளில் கூட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, யாத்ராமத்தில் தேவனோட மகத்துவமான சத்தியங்களை நம்ம கேள்வி பதில் மூலயமா நம்ம பார்த்தோம். இனி வரக்கூடிய நாட்களில் கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாத்ராமத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம தியானிக்கலாம். பொறுமையுடன் கேட்டவங்கள் அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.